அண்ணா வணக்கண்ணா, நம்ம பேருண்ணா?
பேர் அன்பழகங்க.
இதெல்லாம் என்ன ஊருக்குண்ணா போகுது இப்போ?
இதெல்லாம் தஞ்சாவூர் பண்ணைக்கு போகுதுங்க.
தஞ்சாவூர் பண்ணைக்கு போகுது. நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படிங்களாண்ணா?
நான் வாங்கி கொடுக்குறேன்.
சரி சரி, ஓகே.
ஆமாம், நான் வியாபாரி.
வியாபாரி, தஞ்சாவூர் பண்ணைக்கு நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கீங்க. சரி சரி, ஓகேண்ணா. சரி, இந்த ஆடு எவ்வளோண்ணா?
இந்த ஆடு 21,000 ரூபா.
21,000 ரூபாங்களா?
ஆமாம்.
எத்தனை பல்லுண்ணா இது?
இது பல்லு கடை சேர்ந்தது.
கடை சேர்ந்தது தான். சரி சரிண்ணா. சென்னைங்களா?
செனை.
எத்தனை மாதம் சனையாண்ணா இருக்கும்?
4 மாதம் செனை.
4 மாதம் சனையாக இருக்கும். சரி சரி, ஓகேண்ணா. இந்த அந்த ஆடு வாங்கண்ணா.
வேறு பாருங்க, குட்டி ஆடு இதை பாருங்க.
ஆ சரி, ஓகே.
இது ரெண்டு குட்டி ஆடுங்க.
இந்த ஆடு ரெண்டு குட்டி ஆடு.
கடை சேர்ந்த ஆடு தான்.
ஆ ஆ இந்த ரெண்டு கடை கருப்பு கடை இல்லைங்களா?
ரெண்டு கிடா குட்டி, ரெண்டு கருப்பு கிடா குட்டி.
எந்திரா. ஆ ஆ
இது 33,000 ரூபா.
இது 33,000 ரூபா.
ஆமாம்,
சரி சரிண்ணா. நல்ல பெரிய ஆடு இல்லைங்களா? நல்ல பால் ஜாதி ஆடு.
நல்ல பெரிய ஆடு, நல்ல பால் ஜாதி. பாலை பாருங்க, மடியை பாருங்க.
எப்படி பார்த்தாலும் ஒரு 1 லிட்டர் 2 லிட்டர் கறக்குமா?
கறக்கும் கறக்கும், கண்டிப்பாக கறக்கும்.
தாராளமாக கறக்கும்ல? சரி சரி. இது என்ன கடை முளைப்பு தானே இதுவும்?
இதுவும் கடை முளைப்பு தான்.
இந்த ஆடெலாம் இப்போ எத்தனை வருஷம் நம்ம என்ன வச்சுருக்கலாம்?
இதெல்லாம் நம்ம வளர்க்குறத பொறுத்து 10 வருஷம் கூட வச்சிருக்கலாங்க. நம்ம வளர்க்குற வளர்ப்புல தான் இருக்குது.
10 வருஷம் கூட வச்சுருக்கலாம். ஆ ஆ ஆ
சரியான தீவனம், ஊட்டச்சத்து, மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு வயிற்று கிரிமினல் அந்த பூச்சி மருந்து கொடுக்கணும்.
ஆ ஓகே. ஆ பூச்சி மருந்து. ஆ ஆ ஓகே.
வேப்பந்தழை இல்லை மாட்டு தீவனமோ எல்லாம் போடலாம்.
ஆ ஆ ஆ ம் ம்
இதில் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, சாப்பாட்டை மட்டும் பொங்கி அன்னன்னைக்கு சேல்ஸ் பண்ணணும். நல்லா பூக்க வேக போட்டு உப்பள்ளி போட்டு வைக்கலாம்.
சாப்பாடு வைக்கணுங்கிறீங்களா ஆட்டுக்கு? ஆ ஆ
அது கலந்து தீவனத்தோட வச்சா நல்லா மணமாக சாப்பிடும். அதில் எந்த ஃபால்ட்டும் வராது.
ஓ ஆ ஆ சாப்பாடு வைக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
பழைய சாப்பாடு இருந்து கொடுத்தா தான் இந்த ஜீரண சக்தி பிரச்சனை வரும், வச்சா வரும்.
பழைய சாப்பாடு வச்சா தான் பிரச்சனை வரும். ஆ ஆ
ரெண்டாவது எளிய தீவனமாக நீங்கள் அடை தீவனம் கொடுக்கணும்னா புண்ணாக்கு, கோதுமை இருக்கு பாருங்க, அது எவ்வளோ கொடுத்தாலும் ஜீரணமாகும்.
ஆ ம் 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 சரி சரி,
அதால் எந்த ஃபால்ட்டும் வராது. சோளம் மற்ற இதெல்லாம் கொடுக்கணும்னா கொஞ்சம் பார்த்து கம்மியாக கொடுக்கணும். ஒரு பிடிச்சபடி ஒரு நாளைக்கு அப்படி கொடுக்கணும்.
ஓகே. அளவு. ஓகே ஓகே. ஆ
இப்படிலாம் வளர்த்தா ஆடு வளர்ப்பு நல்லா இருக்குங்க. ஆமாம்,
சரி சரிங்கண்ணா. இது அந்த ஆடுங்கண்ணா உள்ளே இருக்கிறது?
அதுவும் கடைசி அந்த ஆடு தான்.
கடைசி அந்த ஆடு தான்.
அது 17,500 ரூபா அந்த ஆடு.
17,500. அது செனைங்களா?
ஆமாம், அதுவும் சேனை, ஃபுல் சேனை.
ஃபுல் செனை.
ஆமாம், நேருக்கு பாருங்க, இது குட்டிக்காடு.
சரி சரிண்ணா. இது இது ரெண்டுங்களா?
ஆ, இது 19,000 ரூபா.
ஆ
ரெண்டு கிடா குட்டி, கிடா குட்டி.
ரெண்டு கிடா குட்டிங்களா?
இது கடைசி அந்த ஆடு தான்.
சரி சரி, ஓகேண்ணா. இது 19,000 ரூபா.
19,000.
பரவாயில்ல. ஆனால் நல்ல பால் ஆடாக தான் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
நல்ல பால் ஆடு தான் வாங்கி கொடுத்துருக்கேன். முன்ன ஒரு பண்ணைக்கு அவங்களுக்கு இப்போ முன்ன ஒரு லோடு அனுப்புனேன்.
எல்லாமே பால்.
இப்போ ஒரு லோடு என்னை நம்பி வந்தாங்க.
ஆ ஆ ஓகே, பிடிச்சி போய் வந்திருக்காங்க.
போன ட்ரிப்பு கொடுத்தோடனே என்னை பிடிச்சிட்டு என் ஃபோன் நம்பர் வாங்கிட்டாங்க.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
நான் தான் வாங்கி என்ன தான் நம்புறாங்க. ஏன்னா நமக்கு அனுபவம் 40 வருஷமா அனுபவம். 87லேருந்து நான் ஆட்டோ வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
இதுவும் அதே மாதிரி நல்ல பால் எப்படியும் 1 லிட்டரு 1.5 லிட்டர் வரும் இல்லைங்களா?
கறக்குங்க. எனக்கு அது அனுபவம். இதெல்லாம் வந்து எங்கள் தாத்தா செம்பிளி ஆடு வளர்த்து 100 ஆடு அப்பயே 1000 ஆடு வச்சிருந்தாரு. அதுலேயே நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனான்னு ஆட்டை பற்றி எனக்கு விவரம் என்னன்னு தெரியும்.
பா ஆ சூப்பர் சூப்பர்ண்ணா.
என்ன செஞ்சால் என்ன வரும், அந்த அடிப்படை வைத்தியம் பூரா நான் டாக்டரை விட நான் ஆலோசனை சொல்லிவிடுவேன்.
ஆ
இந்த ஆட்டுக்கு இன்னது இன்ன விவரம், ஆடு என்ன பண்ணணும்.
சரி சரி. ஆ ஆ
சில ஆடு குட்டி போடாமல் திணறிட்டு நிற்கும், குட்டி சிக்கிட்டு.
ஓகே. ஆ
அந்த ஆட்டெல்லாம் நான் கை வைக்காமலே குட்டி எடுத்துருவேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, காலை ரெண்டு மின்னங்காலையும் பின்னங்காலையும் கிட்டு பிரட்டி விடுவோம்.
பரவாயில்ல.
ரெண்டு பிரட்டு பிரட்டும் போது அது டைரக்ஷன் மாறி வரும்போது குட்டி ஈஸியாக வெளில வந்துடும்.
ஆ
இது சில பேருக்கு புரியாது.
தலை திரும்பணும். ஆ ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
இதெல்லாம் அனுபவம் எங்களுக்கு கூட.
சூப்பர்ண்ணா சூப்பர். இது இந்த ஆடுங்கண்ணா?
இது இந்த ஆடு வந்து 12,500 ரூபா.
ஆ இது என்ன சேலை கருப்புங்களா?
ஆ, சேலை கருப்பு. இது நல்ல பால் ஜாதி ஆடு, நல்ல சென ஆடு.
பரவாயில்ல. சரி சரிண்ணா. எப்படி 4 மாதம் இருக்குங்களா?
ஆ, 4 மாதம் செனை.
பரவாயில்ல பரவாயில்ல.
எல்லாம் சேர்ந்தா.
எல்லாம் சூப்பராக பால் உள்ள ஆடாக வாங்கியிருக்கீங்கண்ணா.
எல்லாம் இதை விட ஃபஸ்ட்டு வாரம் என்கிட்ட வந்து வாங்கினாங்க பாருங்க, நான் வச்சிருந்து கொடுத்தேன்.
சந்தையில் வந்ததுலேயே டாப் கிளாஸ் ஆடெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கீங்க. ஆ ஆ ஆ ஆ
அதனால தான் அவங்க என்னை நம்புனாங்க. ஃபஸ்ட்டு வாரம் எல்லாம் குட்டி தாடு, நல்ல ஆடு, எல்லாம் பால் வளம் உள்ள ஆடு.
ஆ ஆ
என்னை பார்த்தாங்க பாருங்க, என்னை நம்புனாங்க. மற்றவங்க அவங்க வாங்க தெரியாம வாங்கிட்டு இருந்தாங்க.
ஆ
அப்புறம் என் ஆட்டம் அவங்க இது இங்கே வாங்க, நான் வாங்கி தரேன், உங்களுக்கு பண்ணைக்கு தானே ஆடு வேணும், நான் வாங்கி தரேன் வாங்கன்னு சொல்லி வாங்கினேன்.
ஆ ம்
அதுலேருந்து நம்ம இப்போ நம்பரை வச்சுட்டு உடனே ஃபோன் அடிச்சுட்டு வந்துடுறாங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இது அந்த கருப்பாடுண்ணா
இந்த ஆடும் 12,500 ரூபா. இது 6 பல்லு.
12,500. 6 பல்லு தான்.
ஆமாம், 6 பல்லு தான். ஃபுல் சென்னை 10 நாளில் குட்டி போட்டுரும்.
பரவாயில்லண்ணா. இதுவும் விலை நல்லா கம்மியாக தான் வாங்கியிருக்கீங்க.
கம்மியாக தான் வாங்கியிருக்கு.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இதில் இன்னும் ஒரு ஆடு 8,500 தான் பாருங்க.
ஆ
அது ஃபுல் சென்னை இதாக இருக்கு பாருங்க. இந்த கருப்பாடு 8,500.
இந்த கருப்பாடுங்களா?
வந்த உடனே ஃபஸ்ட்டில் வாங்கினேன்.
ஆ ஆ சரி சரி. இல்லை சந்தையில் வந்ததுலேயே ஃபஸ்ட் கிளாஸ் ஆட்டெல்லாம் நீங்கள் பொறுக்கிட்டீங்க போல்.
பொறுக்கிட்டு வந்தவன அது எனக்கு தொழில் தெரியும்ல, பட்டு பட்டுன்னு அவங்க கூட முண்டுவாங்க, டக்கு டக்குன்னு உரி எடுத்துட்டு வந்துடுவாங்க.
ஆ ஆ ஆ Okay okay okay. ஆ இது எவ்வளோண்ணா? இந்த வெள்ளை சிவப்பு இது 16,500.
இது வந்து 16,500, 14,500.
14,500.
ஆமாம், இதுவும் ஃபுல் சேனை.
சரி சரி. இது எப்போ நான் ஒரிஜினல் கொடியாட்டுக்கு இந்த சுத்த கருப்பு குட்டி இறங்கியிருக்கு?
அது கிடா கிராஸில் மாறி இருக்கு.
ஒஸ்மனாபதி கடா இல்லை பீட்டல் அந்த மாதிரி ஏதாவது வச்சுருக்காங்க.
கிடா வேற கிடா மாறி விழுந்ததுனால வந்த சிக்கல் தான், வரவே வராது.
ஏன்னா சுத்த கருப்புலாம் இப்படி வராதுல்ல.
இதே இப்போ ஜாதி கிடா போட்டால் இன்னும் குட்டி ஆழம் நீளம் இருக்கும்.
ஆ ஆ வால் நீளம் இருக்கும். ஆ
இன்னும் அந்த இது நாட்டு கிடா விழுந்துச்சு இங்கே ஆடு வச்சிருந்த இடத்துல.
ஓகே. ஆ ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
அதுதான் உண்மை.
ஆனால் அதுக்கே குட்டி சூப்பராக இறங்கியிருக்கு.
அதுக்கே இருங்க அப்புறம் அந்த பால் வளம் இருக்குது, ஆடு நெட்டு வாட்டு இருக்குல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
ஆனால் இதுக்கு ஜாதி கிடா போட்டிருந்தா இன்னும் பர்வேஷனாக இருக்கும்.
ம் கண்டிப்பாக.
அதனுடைய தரமே தனி, நெட்டு வாட்டே தனி.
அதான் இதே மாதிரி இறங்கிதுண்ணா.
ஆமாம், இப்போ மணப்பாறை மாட்டுக்கு மணப்பாறை காலை போட்டால் அதனுடைய கண்ணு எப்படி வருது, அதே மாதிரி தான் இதுவும்.
அது உண்மைதான் சொல்லுங்கள். சரிண்ணா சரி சரிங்கண்ணா. நீங்கள் சந்தைக்கு வந்து யாராவது ஆடு வாங்கினாலும் வாங்கி கொடுப்பீங்க.
எல்லாருக்கும் வாங்கி கொடுப்போம். நம்மளை நம்பி நிறைய பேர் வருவாங்க, தரமாக வாங்கி கொடுப்போம்.
சரிண்ணா சரிண்ணா. ஓகே.
யாரையும் 98 42 02 86 64.
உங்கள் நம்பர் மட்டும் சொல்லுங்கண்ணா அப்படியே. 98 42 02 86 64. என்ன ஊர்ண்ணா?
கோட்டியால்
கோட்டியால். இன்னொரு வாட்டி உங்கள் பேர் மட்டும் சொல்லுங்கள். பேர் அன்பழகன்.
அன்பழகன்,
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. இங்கே இந்த சந்தை மட்டும் தான் போவீங்களா, மீன் சுற்றி போவீங்களா?
மீன் சுருட்டி, இந்த குறுக்கு ரோடு, உடையார்பாளையம், திருவாச்சூர், சீசனில் வேப்பூர் கூட போவோம் இந்த நோம்பு டயத்தில் ஆடு வாங்கி நிறைய.
ஆ ம் ஆ சீசனில் வேப்பூர் கூட போனால் சரி சரி. ஓ பக்ரீத் டைமில்.
ஆமாம், பக்ரீத் பையன்.
சரி சரி சரிங்கண்ணா.
இந்த ரெண்டு ரெகுலர் சந்தை எங்களுக்கு அரியலூரும் குறுக்கு ரோடு, அரியலூர் எல்லா சந்தையும் போவோம்.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
மச்சின்னா வர சொல்லிட்டேன் அப்படியே இந்த குட்டியை ரெண்டையும் தூக்கி போட்டு போகிறதுக்கு. இங்கே இது
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா இது எவ்வளோண்ணா வாங்கியிருக்கீங்க?
27 ரூபா.
27 ரூபாங்களா? எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க 30 ரூபா சொன்னாங்க.
30 ரூபா சொன்னாங்களா? எப்படிண்ணா பல்லுலாம்?
பல்ல கடமுளப்பு தான், கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு.
கடமுளப்பு தான் தேஞ்சிருக்கும் கொஞ்சம். பரவாயில்ல. எப்படிண்ணா ரெண்டு குட்டியும்?
ரெண்டு குட்டியுமா?
ஆ
ரெண்டு குட்டியும் இது ஒரு 4 ரூபா, இது ஒரு 4 ரூபா போகும்.
இல்லை இல்லை, என்ன கெடா குட்டி கொரா குட்டிங்களா?
அது ஒன்று கெடா குட்டி, ஒன்று கொரா குட்டி.
ஒன்று கெடா ஒன்று கொரா. சரி சரிண்ணா. இன்னும் எத்தனை பக்கம் வச்சுருப்பீங்க இதெல்லாம்?
இதெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட்டை பொறுத்து இருக்கு.
நம்ம சப்போர்ட்டை பொறுத்து தான் இருக்குது. ஆ ஆ எப்படி ஆடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சிங்களா?
ஆடு பிடிச்சிருக்குங்க.
நல்லா பால் வழி ஆடு.
நல்லா இருக்குது, பால் வழி ஆடு தான்.
சரி சரிண்ணா. இன்னும் ஒரு எத்தனை மாதம் நான் குட்டியை வளர்ப்பீங்க?
குட்டியா இன்னும் 4 மாதம் 5 மாதம் வரை வளர்ப்போம்.
ஆ
4 மாதம்.
இன்னும் 4 மாதம் 5 மாதம் குட்டியை வளர்ப்பீங்களா?
ஆமாம்,
எவ்வளோன்னு விற்பீங்க?
குட்டி 10,000 குறையாம விற்போம்.
குட்டி 10,000 வரையும் விற்பீங்க.
10,000 கெடா குட்டி 10,000 15,000 குட்டி பொறுத்து இருக்கு அப்போ இங்கே.
குட்டி நம்ம எப்படி அது வளர்ப்புங்கிறது.
ஆமாம், வீடியோ எடுத்தா
சரி சரி, பரவாயில்ல. எப்படி சந்தைக்கு வந்ததுலேயே நல்லா பெரிய ஆடுங்களா இது?
ஆ நல்ல சந்தை தான், எல்லாம் பெரிய ஆடு எண்ணி சேர்த்து எடுத்துக்க.
சந்தைக்கு வந்ததுலேயே நல்லா பெரிய ஆடு எடுத்துக்கிட்டுங்களா? சரி சரி. நீங்கள் அதுக்கு தான் முதல்ல கேட்டேன் உங்களை. நீங்கள் என்ன ஊருண்ணா?
ஆ கீழே ஏசனுங்க, கீழே ஏசனு.
என்ன ஊருண்ணா? கீழே யாசனை.
ஆமாம்.
சரி சரி, ஓகேங்கண்ணா. இது மாதிரி என்ன ஆடு வீட்டில் இருக்குங்களா?
ஆ இருக்குங்க.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப சந்தோஷம். தேங்க்ஸ்ண்ணா.
ஆ சரி.
அண்ணா வணக்கண்ணா. நம்ம பேருண்ணா?
ரவி.
என்ன ஊருங்கண்ணா?
அணைக்கடம்.
அன்னைக்கடம். ஆடு வாங்க வந்தீங்களா?
ஆடு வாங்கணும்.
வாங்கிட்டீங்களா?
வாங்கிக்கிறேன்.
எத்தனை வாங்குனீங்க இன்றைக்கி?
4 வாங்குவேன்.
4 வாங்கிறீங்களா? என்ன வளர்ப்புக்கு தானே?
அவ்வளோ.
எவ்வளோண்ணா இது இந்த குட்டியா ஆடு?
இந்த குட்டி ஆடு வந்து 24,000 ரூபா.
இந்த குட்டி இந்த ஆடு
இந்த குட்டி இந்த ஆடு மட்டும்
இந்த குட்டி அந்த ஆடு வந்து 12,000 ரூபா.
12,000 ரூபா. இது பல்லு எப்படிங்கண்ணா?
16 6 பல்லு.
6 பல்லு. இது என்ன குட்டிண்ணா?
புறா குட்டி.
கொரா குட்டி. இல்லை செம்போர் குட்டிங்களா?
ஆமாம்.
பரவாயில்ல, அழகாக இருக்குது.
ம் 12 ரூபா.
இது 12 ரூபா. எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க வந்து 13 ரூபா சொன்னாங்க.
13 ரூபா சொன்னாங்க. 1000 ரூபா குறைச்சி வாங்கியிருக்கீங்க.
1000 ரூபா கொடுத்தாங்க.
பரவாயில்ல. அந்த ஆடுங்கண்ணா?
இந்த ஆடு வந்து 10 ரூபா வாங்கணும்.
10 ரூபான்னு வாங்குனீங்க.
ஆமாம்.
செனங்களா?
சரிங்க.
இது பல்லு எப்படிங்கண்ணா?
இது பல்லு 4.
4.
ஆமாம்.
குறால் தான்.
ஆ பரவாயில்ல.
பரவாயில்ல. இது 10 ரூபா.
ஆ 10 ரூபா.
சரி சரிங்கண்ணா,
விலை இந்த வருஷம் இந்த பீடு செய்யறது கொஞ்சம் விலை.
பரவாயில்ல. விலை கொஞ்சம்.
விலை கொஞ்சம் கம்மி. இந்த சந்தை கொஞ்சம் விலை கம்மி.
சரி சரி. இந்த வாட்டி இந்த வாரம் கொஞ்சம் கம்மி. இந்த குட்டினா
இது குறை குட்டி 4000 ரூபா.
4000 ரூபா கொரா குட்டி. சரி சரி, ஓகேண்ணா.
இந்த வாரம் கொஞ்சம் சம்பளம்.
இந்த வாரம் பரவாயில்ல. சரிங்கண்ணா. சரி, ரொம்ப நன்றிங்கண்ணா.
அதுதான் ஒன்றும் இல்லை.
ஓகேண்ணா. அண்ணா பேருண்ணா?
பேர் சத்தியமூர்த்திண்ணே.
சத்தியமூர்த்திங்களா?
ஆ இல்லைண்ணே, சும்மா ஆட்டுக்கு வாங்க வந்தேண்ணே குட்டி.
வியாபாரிங்களா? ஆட்டுக்கு வாங்க வந்தீங்களா? இப்போ வாங்கியிருக்கீங்களா?
ஆ ஆ ஆமாண்ணே.
சரி சரி. என்ன ஊருண்ணா?
திருக்கோணண்ணே, செட்டி திருக்கோணம். திருக்கோணம்.
திருக்கோணம். சரி சரி. வாங்கிட்டீங்களா?
ஆ வாங்கியாச்சுண்ணே.
இந்த குட்டிங்களா?
ஆ ஆமாண்ணே.
என்ன குட்டி இது?
புறா குட்டிண்ணே.
கொரா குட்டியா? எவ்வளோ?
1300 ரூவாண்ணே. ஆட்டுக்கு வாங்கிட்டு போகிறோம்ண்ணே.
1300 ரூபா.
ஆ
நீங்கள் ஆடு அங்கே பால் உள்ள ஆடு வச்சுருக்கீங்களா வீட்டில்?
ஆ ஆமாண்ணே. ஒரு ஆடு குட்டி செத்து போட்டு செத்து போச்சுண்ணே.
சரி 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 சரி
அதனால குட்டிக்கு வாங்கிட்டு போகிறேண்ணே ஆட்டுக்கு.
சரி சரி, ஓகே ஓகேண்ணா. எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க 1500 சொன்னாங்க.
1500 சொன்னாங்க. 1300 வாங்கியிருக்கீங்க.
1300 வாங்கியிருக்கேண்ணே.
பரவாயில்ல, நல்ல கலர் குட்டி.
ஆ ஆமாண்ணே, சூப்பராக இருக்கு.
கலருக்காக வாங்கியிருக்கீங்க.
ஆ
சரி சரி, ஓகேங்கண்ணா. உங்களுக்கு எப்படி விலை திருப்தியாக இருந்துச்சா?
ஆ விலை ஓகேண்ணா. அப்புறம் ஆட்டுக்கு வேணும்ண்ணாப்பா ஆடு, குட்டி வேணும்ண்ணா ஆடு.
ஆ ஆ சரிங்கண்ணா, ஓகேண்ணா.